தொண்டோட ஹலோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நொங்கோட்டை வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். யாருங்க மாமா தான் இப்போ நொங்கரி வெட்ட போகிறாங்க பாருங்க.
இவர் வந்து இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவக்காரு.
இந்த மாதிரி தான் கடைசி கோடை நொங்கு, இந்த கடைசியாக காய்க்கிற நொங்கு காய்ச்சி இது சீசனே முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இடம் இருக்க அந்த முள்ளெல்லாம் கழிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பக்கத்துல முன்னாடி ஆ
தம்பி ஒரு நிமிஷம்.
ஆ பார்த்தீங்கன்னா அந்த முள்ளெல்லாம் கழிச்சிட்டு இப்போ மேலே ஏறுறாங்க.
ஏய் இது செட் ஆகாதுடா.
இவரை கொஞ்சம் கோவார இருக்கிற கடுக்காலேருந்து குறும்புலேருந்து எல்லாத்தையும் வெட்டி சரிச்சிருவாப்புல சர சர சரன்னு. யாருங்க எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற எல்லா மரத்துலையும் வெட்டுறது. அதுக்கப்புறம் தான் நம்ம நெருக்கி ஏறிட்டாப்புல. இருங்க, அந்த கொண்டக்கட்டை மடக்கிறது தெரிய காமிக்கலாம் கூட. ஆஹா, இருக்கிறதுல கஷ்டம் ஏன்னா இந்த கொண்டக்கட்டை மடக்கி ஏறிட்டோம்னா போதுங்க. அப்புறம் சர சர சரன்னு இருக்கிற நொங்கெல்லாம் வெட்டி எரிஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏறிட்டாப்புல. பாடா, இன்னைக்கு ஒரு புட்டி தான்.
நுங்கா இருந்தாலும் சரி, கடுக்காயா இருந்தாலும் சரி,
ஆமாம், அது நொங்கா இருந்தாலும் கடுக்கா இருந்தாலும் ஒரு வெட்டு. இன்னைக்கு ஒரு குடி காய்ஸ். பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே ஓலையை தான் வெட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், முத உழுக்காடே ஓலை தான். தரமான கொலை வேற லெவலில் உழுவுது. யாருங்க?
என்னடா மாட்டிக்கிட்டே இருக்கு.
ஐயோ காய்ஸ், மரத்தில் மாட்டிக்கிருச்சு.
அது கூட ஏறி எடுத்துக்கலாம்.
அங்கே யாருங்களே?
அது வெட்டுறப்ப மாட்டிக்கிட்டே இருக்கு.
என்ன பண்ணுறது, ஏறி தான் எடுக்கணும் உங்களுக்கு.
எல்லாத்தையும் வெட்டி இறக்கிடுவான்.
யார காய்ஸ் அங்கே பாருங்க எப்படி வெட்டிட்டு இருக்காப்புல. குரங்கு படை, குரங்கு படை யானை பண்ணுவார். ஆ அங்கே யாருங்க அடுத்தடுத்த கொலையை வெட்டுறதுக்கு அங்கே தாவி போயிட்டுருக்காப்புல. இப்போ வந்து அந்த மட்டையை வெட்டுறாப்புல. அந்த மட்டையை வெட்டினதுக்கப்புறம் யாருங்க? இருங்க
கரெக்டாக ரஜம் பண்ணிக்கிறா.
ஹாய், உங்கள் தெரிச்சு ஓடி போச்சு. வெட்டு வெட்டு போடு ஊச. இன்னும் அருவா மாட்டிக்கிடுச்சா? பா, வெயில் கண்ணா போல கூசுது. இப்படிதான் வெட்டுங்கிறான்.
ஆயுஸ் இன்னைக்கு வேற லெவலில் நொங்கு குடிக்க போகிறோம். இங்கே யாருங்க பா தெரிச்சு ஓடுதே. அவ்வளோதானே?
இங்க இருக்குடா
இந்த அங்கிட்டு ஒரு குளம் இருக்கு, அங்கிட்டு நிறையாவே இருக்கு.
இங்கே யாருங்க ஆயுஸ் நொங்கு எவ்வளோ கிடக்குண்ணே. பா இதெல்லாம் நாலு பேர் தான் வந்திருக்கோம், குடிக்க முடியுமான்னு தெரியல. ஆயுஸ் அதுதான் இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்கிறோம் வேற லெவலில். யாருங்க ஆயுஸ் யாருங்க நொங்கு அருவா கீழே போட்ட உடனே சர சர சரன்னு வெட்டி வேற லெவலில் ருசிச்சு குடிக்கிறோம். கரெக்டா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், வெட்டுற வரையும். வெயிட் வெயிட், பொறுமை வேணும்ல. ஏங்கப்பா வெயில் தான் கண்ணை கூசுது.
மாப்பிள்ள, இந்தா
ஆ ஏய் ஏ அந்த தூக்கி போடுற
தெரிச்சிருச்சு. ஏ தெரிச்சிருச்சுடா.
தெரிச்சிருச்சே. இங்கே யாருங்க தூக்கி தலையில இல்லை போடுறாம.
அவசரம் பொறுக்க முடியல.
இல்லை பொறுக்க முடியாது. இங்கே யாருங்க ஒரு அணில் க குடி கறி கொறிக்கிற மாதிரி கொறிச்சாச்சு. இப்போ வாங்க இதை குடிக்கலாம். வேற லெவலில் டேஸ்டாக இருக்குங்க, நல்லா இருக்க. இங்கே யாருங்க குடிச்சு முடிச்சாச்சு. ஆ வெட்டு வெட்டு. ஃபைவ் ஹவர் லேட்டர். அட்டாடி என்ன தெரு தெரிக்குது,
கொய்யால
இங்கே விழுவுதுடா.
எங்கே எழுது பாருங்க, பக்கத்தில் நிற்கிறோம். முட்டா கொட்டா தெரிச்சிருக்கோம். ஆய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொலையெல்லாம் பொறுக்க போகிறோம். வாங்க
பொறுக்கி போறோம் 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 சொல்லு பொறுக்கி.
பொறுக்கி பொறுக்கி. நான் தெரு பொறுக்கியா? அத்தாடி இங்கே பாருங்க வாழைத்தார் மாதிரி இருக்குது. ஆமா சரியான வெயிட்டு. பார்த்து இறங்கு.
ஏ அதுல நல்ல கொலையா சிக்கிக்கிருச்சேடா.
ஏறி தான் இருக்கணும்.
ஸ்கிப் பண்ணி வை.
ஏய் நுங்கு முழுக்க தெரிச்சு போச்சு. அந்த வர உள்ள கிடக்கு. இதுக்கெல்லாம் எப்படா எடுக்குது?
ஆனால் செம்ம கொட்டைக்காயா இருக்கும்.
வேற லெவல் கொட்டக்கா. அத்தாடி.
இந்த இந்த கொலைய மாதிரி உள்ளது மட்டும் இங்கே இந்தா சொன்னா
ஏ ஃபுல்லாக இருக்கு. ஓ நோ,
செம்ம இனிப்பு.
வேற லெவலில் நிற்கிதா?
ம்
அத்தாடி.
ஏ அதெல்லாம் கடுக்காடா.
ஏ இது நொங்கு. இந்த பாரு, இந்த குலையெல்லாம் நொங்கு.
எப்படி இருக்கு பாரா.
ம் தேர்ந்தெடுத்துருக்கேன்.
ஏய் அதெல்லாம் வெட்டி வீசுடா. இங்கே பாரு கடுக்காடா.
இந்தா
இந்த அடுக்க ஒரு பின்னாடி அந்த குலையில அது நுங்கா இருக்கும்.
இந்தடா. ஏ இதெல்லாம் வெளில வீசு.
இந்தா
ஆ அது நுங்கா இருக்கும். போடு. ஏறு ஏறு தூக்கு.
அது வெட்டி போட்டு வீசுங்க. அது ரெண்டு மூணு தான் அது, மீதி எல்லாமே கடுக்காதான்.
இந்தா இருக்கு பாரு நொங்கு.
சரி அதில் சிக்கிருக்குடா. அது அதை எடுக்கலாம்டா. அதில் ஒன்று இருக்குடா நல்லா. இதுவே காயா இருக்கு.
இந்த நொங்கு தானே?
அது கிடக்காடா.
சின்னதாக உள்ளதை மட்டும் எடு. வரீங்களா? யார் கூட்டி போட்டு போயிட்டாங்க போயிட்டாங்க பார்ப்போம்.
போட்டான்டா காலில். சும்மா இரு. சொன்னா கட் பண்ணி வச்சேன். மறுபடியும் அந்த எடுக்கிறான் பார்த்தியா? கட் பண்ணி தானே இங்கிட்டு போனேன்.
ஏய் பார்த்தீங்கன்னா உங்களாம் பொறிக்காச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குன்னு. மாப்பு இதை வெட்டு மாப்பு.
வெட்டு வெட்டு இதெல்லாம் கடுக்கா
எதை
தூக்கி வெளில கிடக்கு.
ஆய் இது கடுக்காமா ஒரு தூக்கி போட்டுருவோம். வெட்டே.
இந்த கொலையெல்லாம் அருமையான கொலை எல்லாமே.
ஆ
ஓரம் போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. கொண்டு போகலாம், நான் தான் கொண்டு போகலாம்.
ஆ நொங்கு நிறையா கிடக்கு பாரு.
தூக்கு மாப்பிளாங்கிட்டு
எங்கிட்டு
அந்த கொட்டையை வச்சுக்கிடுவோம். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். பாதியா
அடாயி இந்தா அப்படியே இதெல்லாம் கோரி கொண்டு போவோம் வீட்டுக்காச்சு. அங்கே போய் குடிப்போம்.
இங்கே தான் நிறையா கிடக்க ஊர் பட்டது. இதுவே இங்கே குடிக்க முடியாமல் கிடக்க போகுது.
பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
கிடக்காது. அதுக்கு
இங்கே யாருங்க பார்த்தீங்கன்னா இப்போ அது கொறிச்சு சாக்குக்குள்ளே அள்ளி வர்றோம்.
கொலையும் கை இந்த கொலையை சந்தோஷம் வேணா கையில் எடுத்து வச்சுக்க.
கொலையை அவங்க கொடுத்துட்டு போயிடுவோம்.
யாரும் பார்த்தீங்கன்னா பாதி நொங்கு வீட்டுக்கு கூட போகலான் இருக்கோங்க கைஸ்.
தூக்கி ஓரம் கொடுத்துட்டு
அதனால் நொங்கு நிறையா கிடக்கு, இவ்வளோதும் குடிக்க முடியாது.
காசு வாங்கணும் வேறு.
பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க நொங்கு வெட்டி குடிச்சிட்ருக்கோம். பாதி தான் பார்சல் பண்ணி வச்சுங்க. யாருங்க
அதான் அந்த கட்டை பையில ஒரு ரொங்கட்டிட்டு இருக்காங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. யாருங்க மாப்பிள்ளை சர சரன்னு வெட்டி வைக்கிறாப்புல.
இங்கே குடிச்சிட்டு போய் கிளம்பிட்டேன்.
யாருங்க அவன் செந்தில் அண்ணன் கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
ஏ வேலை கிளம்பிட்டியா? இது என்ன வேலை கிடக்குறங்க? சும்மா இருக்கு, நல்லா இருப்பேன்.
இங்கே யாருங்க ஐஸ் எப்படி இருக்குன்னு
ஏன் அதில் அப்படி?
ஐஸ் பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க இப்போ நொங்கு குடிக்கலாம்.
எனக்கு வேற வேலை இல்லைடா. ஏன்னா வீட்டுக்கு போறியாண்ணே? ஆ
வேறு அளவு டேஸ்ட்டாக இருக்குது.
இந்தாங்க,
சீசன் முடிஞ்சு, நொங்கு சீசனே முடிஞ்சு முடிஞ்ச அப்புறம் கடைசியாக நம்ம தான் நொங்கு வெட்டி குடிக்கிறோம்.
இருங்க வரேன். கொஞ்சம் வேலை இல்லைன்னா அந்த மரத்தில் உள்ளதை ஏறி எடுக்க சொல்லுவான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணிக்கோங்க. நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இல்லை இருக்குண்ணா மூங்கு இருண்ணா வீட்டுக்கு.